இந்த கீரையை வச்சு தான் நம்ம இப்போ சட்னி அரைக்க போகிறோம். முசுமுசுக்கை கீரை இந்த சளிக்கு ரொம்ப நல்லது. இதை வதக்கி அரைக்கலாம். எப்படி அரைக்கிறேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூனு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பை இதில் போட்டுடலாம். பாருங்கள், உளுத்தம் பருப்பு பாதி சவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பூண்டு இது. இது காஞ்ச மிளகாய் ஒரு நாலு. பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் போட்டுங்க, காஞ்ச மிளகாய் வேணும்னாலும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு மிளகாவுமே போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் லேசாக வதக்கிட்டு இந்த முசுமுசுக்க இலையை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ இதையே வந்து இது கூடயே சேர்த்துக்க போகிறோம். நம்ம நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த கீரையை கொஞ்சம் நல்லாவே வதக்கிங்க. அதில் ஒரு மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும், அது இல்லாமல் இருக்கும். நல்லா வதக்கிட்டா இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு கொட்டை புளி, ஒரு கொஞ்சம் தேங்காய், இந்த சட்னிக்கு தேவையான தேங்காய், அவ்வளோதான் முடிஞ்சது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம சட்னியை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி காஞ்சிருக்கு அடுப்பில் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ரொம்ப சிம்பிள் தான் தாளிக்கிறது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை எடுத்து சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இது பாருங்கள், நம்ம சூப்பரான முசுமுசுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கா, பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருக்கா, இதை சாப்பிட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு வேளை சாப்பிட்டா போதும், அப்படியே சளி குறையிறது நல்லாவே தெரியும். நம்ம துவையல் வீடியோ வந்து நம்ம Deivamani samayal சேனலில் இருக்குது. நீங்கள் பா அதில் பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.